ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து சேலரி வந்துக்குது. அதனால இன்னைக்கு வந்து ஹோட்டலுக்கு தான் வந்துருமே பிரியாணி சாப்பிடலான்ட்டு. மாசத்துல ஒரு நாள் ஆச்சே ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்றோமே, அப்படி இல்லைன்னா டெய்லி நாங்க சமைக்கிறத தான் சாப்பிட்டு ஆகணுமே. அதனால போயிட்டு மட்டன் புலோ தான் வாங்க போறோம் பாகிஸ்தானி ஹோட்டல்ல. நம்ம போயிட்டு வாங்குவோம், அது எப்படி இருக்குன்னு நம்ம உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பிரியாணி. வாங்க போவோம் ஹோட்டல் உள்ள போயிட்டு பிரியாணி
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட
புலோ வாங்கிட்டு வந்துட்டாச்சு. வாங்க பிரிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து அதுக்கு வந்து சட்னிலாம் கொடுத்துறாங்க. இப்போ வந்து இதுலதான் இருக்குது. வாங்க ஓபன் பண்ணுவோம். வா, நிறைய இருக்குது வேற.
இந்த போறப்பு தான்,
இது பாத்தீங்களா, 15 ரூபாய்க்கு வாங்கினோம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
3 பேர் தாராளமா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அப்படியே சுட சுட இருக்குது பாத்தீங்களா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசி, இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இங்கதான் போயிட்டு வாங்கி வந்தோமே. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். பாகிஸ்தான் மட்டன் புலோ.
அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும்
இங்க பாத்தீங்களா பீஸ் எல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு பெருசு இருக்குதுன்னு. மட்டனு நல்லா இருக்குதாம்பா, ரொம்ப டேஸ்டியா இருக்குது. சூப்பரா இருக்குது. ஆனா நல்லா சுட சுட இருக்குது. கிளைமேட்டுக்கு அதுக்கும் மட்டன் புலோ சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்குதுப்பா. ஹாய்.